நீங்கள் எழுச்சியோடு அளித்த இந்த வரவேற்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற தேர்தலில் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று அங்கே வாக்குப்பதிவு எந்திரத்திலே வாக்களிக்கும் போது அங்கே ஆறாவது இடத்துல, அந்த வாக்குப்பதிவு எந்திரத்திலே ஆறாவது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். பானை சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் த தேடித்தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா modi ஆட்சியை அகற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி இருக்கின்ற india அணிக்கும் modi க்கும் நடக்கிற தேர்தல். modi ஆட்சி கடந்த பத்தாண்டு காலமாக நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்த ஒரு ஆட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு உதவியையும் செய்ய மறுக்கிறார்கள். புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் ஒரு ரூபா கூட நிவாரண நிதி அளிக்காத அரசு தான் modi அரசு. அதனால தான் modi அரசு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை வளரவிட மாட்டார்கள் என்பதற்காக இன்றைக்கு india கூட்டணியை உருவாக்கி நம்முடைய முதலமைச்சர் modi யை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிவோம் என்று சபதமேற்று இந்த தேர்தலை சந்திக்கிறார். நீங்கள் போடுகிற ஓட்டு ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிற ஓட்டு மட்டுமல்ல, modi யை வீட்டுக்கு அனுப்புகிற ஓட்டு, தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஓட்டு, நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கிற ஓட்டு. எனவே உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்துக்கு அளித்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணியின் தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாக்கு, உங்கள் வாக்கு, தாய்மார்கள் வாக்கு, தாய்மார்கள் வாக்கு, நமது சின்னம், வெற்றியின் சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகள் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம்.
சிறப்பான வரவேற்பு அளித்த திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்து.
சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் அளித்த இந்த சிறப்பான வரவேற்புக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கிளியனூர் கடைவீதியில் இருக்கின்ற வியாபாரிகள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன கடை வச்சிருக்கவங்க கூட எவ்வளவு சிரமப்படுறீங்க. இந்த ஜிஎஸ்டியை சுலபமாக எளிதாக மாற்றியமைக்க வேண்டும், வியாபாரிகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று எத்தனையோ கோரிக்கைகளை இந்த நாடாளுமன்றத்திலே வைத்தோம். ஆனால் modi அரசாங்கம் வரி பயங்கரவாதத்தை ஏவி இன்னைக்கு சின்ன வியாபாரிகளை எல்லாம் தொழிலை விட்டு ஓட வைக்கிற என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறது. அவங்க யாருக்கு உதவியாக இருக்காங்க? பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு, பெரும் பணக்காரர்களுக்கு, அவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்கிற அரசாக modi அரசாங்கம் இருக்கிறது. இந்த modi அரசாங்கம் இருந்தால் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகளை வைத்திருப்பவர்கள் கூட இன்றைக்கு தொழில் செய்ய முடியவில்லை. லட்சக்கணக்கான தொழில்கள் மூடப்பட்டு விட்டன. அதை நம்பியிருந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு நடுத்தருவுக்கே விடப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பொருளாதாரத்தை மிக மோசமாக சீர்குலைத்திருக்கிற இந்த modi ஆட்சி தொடர்ந்தால் நாமெல்லாம் பிச்சைக்காரர்களாக மாற வேண்டிய நிலைதான் ஏற்படும். எனவேதான் இருபத்தெட்டு கட்சிகளை உருவாக்கி உள்ளடக்கி இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் india கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார். modi ஆட்சியை அகற்ற வேண்டும், india கூட்டணியை ஆட்சியிலே அமர்த்த வேண்டும் என்ற லட்சியத்தோடு இந்த தேர்தலை அவர் சந்திக்கின்றார். அந்த india கூட்டணியின் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற எனக்கு உங்கள் ஆதரவை பானை சின்னத்திலே அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். modi ஆட்சியை அகற்ற, india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்திட, வரி பயங்கரவாதத்தை ஒழித்து கட்டிட, சிறு குறு நடுத்தர வியாபார தொழிலா தொழிற்சாலைகளை நடத்துகிறவர்களோ சிறு வியாபாரிகளோ பயமில்லாமல் தொழில் செய்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். பானை சின்னம் மறந்து விடாதீர்கள். பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். modi யை ஆட்சியை விட்டு விரட்டுங்கள். உங்கள் ஆதரவை பானை சின்னத்துக்கு அளியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நமது சின்னம் வர்த்தகர்களின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நமது அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம். பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது அந்த வாக்குப்பதிவு எந்திரத்துல ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்கும். ஆறாவது இடத்துல பானை சின்னம் இருக்குமா? அந்த பானை சின்னத்தில் உங்களுடைய மேலான வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அளிக்கிற வாக்கு என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகின்ற நல்ல பணிகளுக்கான ஒரு நன்றியை தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாகும். நீங்க ஆட்சிக்கு வந்ததும் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்வதற்கான உத்தரவை வெளியிட்டார்கள். அதுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கின்ற பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், உங்களுக்கெல்லாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தினால் பயன்பெறுகிற நீங்கள் அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பானை சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லமா, மத்தியில் இருக்கின்ற modi ஆட்சியை அகற்றி தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய india கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு சபதம் ஏற்றிருக்கிறார். india கூட்டணி ஆட்சி அமைந்தால் உங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்படும் என்று rahul gandhi அறிவித்திருக்கின்றார். அந்த திட்டத்துக்கு மகாலட்சுமி திட்டம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைத்திட, நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்திட, அந்த அந்த வேலைக்கான சம்பளம் நாளொன்றுக்கு நானூறு ரூபாய் என்று உயர்த்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். மறந்துடாதீங்கம்மா, பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் போட்டுருவீங்க, வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிருக்கவங்க, அவங்களிடம் எடுத்து சொல்லி இந்த மகாலட்சுமி திட்டம் என்ற ஒரு திட்டம் வருகிறது, வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நமக்கு அளிக்கப் போகிறார்கள். எனவே modi ஆட்சியை விட்டு அகற்று india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும், அதற்காக பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி அனைத்து வாக்குகளையும் பானை சின்னத்திலே அளித்து ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் தாய்மார்கள் சின்னம்.